இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில் பகுதி பதினஞ்சு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மடத்தில் உள்ள சில புராதன சுவடிகளுக்கு வந்து பக்கத்தில் செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கு. மடத்தின் தலைவரை தவிர அதை படிப்பதற்கு யாருக்குமே அனுமதி இல்லை. பிரயோக சாஸ்திரங்கள்னு அது அழைக்கப்படுது. முதுநிலை வழக்கங்களை அது விவரிக்குது. நீ அந்த சுவடிகளுடன் விளையாடக்கூடாதுன்னு என்னோட குருநாதர் வந்து என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனால் அதில் என்னதான் எழுதப்பட்டிருக்கு என்பதை தெரிந்து கொள்வதில் நான் ரொம்ப ஆர்வமாகவும் பிரி பிடிவாதமாகவும் இருந்தாங்களா ஸ்ரீராமா. அப்போ எனக்கு பதினெட்டு வயசு தான். நான் கொஞ்சம் பொறுப்பில்லாமையும் பயம் இல்லாமையும் இருந்தேன். துறவு வாழ்க்கையில நான் இப்போது முன்னோ முன்னேறி இருக்கிறேன். இந்த சுவடிகளை யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னா அது ஏன் அதை எழுதி வச்சிருக்காங்க? அதில் சொல்லப்பட்டுள்ள வழக்கங்களை நான் முயற்சி பார்த்ததான் ஆகணும். என்னோட குருநாதர் ரொம்பவும் சக்தி வாய்ந்தவர். ஏதாவது தவறாக போனால் அவர் என்னை காப்பாற்றுவார்னு நான் நினைச்சிட்டேன். ஒரு முறை என் குருவுடன் நான் ஒரு பயணம் மேற்கொண்ட போது அந்த சுவடில் ஒன்றை என்னிடம் கொடுத்து அதை பத்திரமா சுமந்து வரும்படி அவர் என்னோட சொன்னாங்க. இதை நீ திறக்கக்கூடாதுன்னு என்னோட குருநாதர் என்னோட கூறினார். என்னோட ஆர்வத்தை என்னால் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியலை. இந்த சுவடி என்னுடையனையே இருந்து நான் தனியாக இருக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தா இதில் என்னதான் எழுதியிருக்குன்னு நான் நிச்சயமாக படிக்க தான் போறேன்னு என்னோட மனசில் நான் உறுதி கொண்டேன். நான் ஒரு மாலை பொழுதுல கங்கை ஆற்றங்கரை ஒன்றின் மீது அமைந்த ஒரு சிறிய குடில நாங்கள் வந்தடைந்தோம். ஓய்வு எடுப்பதற்காக என்னோட குருநாதர் அந்த குடிலினுள் சென்றாங்களா. அந்த குடிசைக்குள்ள போயிட்டாங்க ஸ்ரீராமாவோட குருநாதர். என்னோட இல்லை என்னிடம் உள்ள அந்த சுவடியை படிக்கிறதுக்கு இதுதான் என்னோட வாய்ப்புன்னு நான் நினைச்சேன். அந்த குடிலில் ஜன்னல் எதுவும் இல்லை. வெறுமனே ஒரு சின்ன கதவு மட்டும்தான் இருந்தது. நான் அந்த கதவை வெளிப்பக்கமாக பூட்டினேன். அந்த சுவடியில என்னதான் இருந்தது என்பதை கண்டுபிடிக்க அன்று இரவே முழுவதையும் நான் செலவிட போவதாக நான் தீர்மானித்தேன். நிலா வெளிச்சம் நல்ல ஒளி வீசி இருந்தது. என்னால் தெளிவாக பார்க்கவும் முடிஞ்சது. என்னிடம் இருந்த அந்த சுவடி நல்லா சுற்றப்பட்டு ஒரு நூலால் கட்டப்பட்டிருந்தது. நான் நிதானமாக அந்த நூலை அவிழ்த்து அந்த சுவடியை படிக்க தொடங்கினேன். அது ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக வழக்கத்தையும் அதன் விளைவுகளையும் விவரம் விவரமாக இருந்தது. சுமார் ஒரு மணி நேரம் அது படித்த பிறகு இதை நான் ஏன் முயற்சி செய்ய பார்க்கக்கூடாதுன்னு எனக்கு தோணியது. அதனால நான் அந்த சுவடியை ஒரு ஓரமாக வச்சுட்டு மிகவும் மூத்த யோகிகள் மட்டுமே அந்த பயிற்சி செய்ய வேண்டும்னு முறையாக செய்யப்படலைன்னா அது ரொம்ப ஆபத்தாக அமையும்னு அதில் குறிப்பிட்டு தான் இருந்தது. நான் இந்த இள வயதிலேயே மூத்த நிலையை அடைந்து விட்டிருப்பதாக நினைச்சிட்டு அந்த பயிற்சியை செய்ய தொடங்கினேன். ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை ஒரு குறிப்பிட்ட பாணியில சில சடங்குகளுடன் திரும்ப திரும்ப உச்சரிப்பதை உள்ளடக்கிய ஒரு பயிற்சி தான் அது. அந்த மந்திரம் ஒரு நபருக்கு உள்ளேயும் வெளியேயும் ஒரு சக்தியை தூண்டுவதற்குரிய ஒன்று.
ஆயிரத்தோரு முறை இந்த மந்திரம் உச்சரிக்கப்படணும் என்று அந்த சுவடியில சொல்லப்பட்டிருந்தது. நான் அதை தொள்ளாயிரம் முறை உச்சரித்த பிறகும் எதுவுமே நடக்கலை. இந்த மந்திரத்தினால எந்த ப பயனும் விளைய போறதில்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்தேன் நான். ஆனால் நான் தொள்ளாயிரத்தி நாற்பதாவது முறை சொல்லிய போது ஒரு பெரிய உருவத்தை கொண்ட ஒரு பெண் என்னோட பக்கத்தில் வ நின்று கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். அவள் சில விறகுகளை சேகரித்து நெருப்பு மூட்டி தொடங்கினான். பிறகு ஒரு பெரிய பாத்திரத்தில் நீரை கொட்டி அதை அந்த அடுப்பின் மீது வச்சு கொதிக்க விட்டா. அந்த சமயத்தில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு முறை நான் அந்த மந்திரத்தை உச்சரித்திருந்தேன். கடைசியாக தொள்ளாயிரத்தி எழுபது வரை நான் எண்ணியது பிறகு எனக்கு நினைவு இருக்குது. அதன் பிறகு நான் என் கணக்கை தவற விட்டுட்டேன். ஏன்னா அப்போது ஒரு பெரிய உருவத்தை கொண்ட ஒரு பெரிய மனிதன் அதே திசையிலிருந்து வந்து கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். இது இந்த மந்திரத்தின் விளைவாக தான் இருக்கணும். நான் அந்த மனிதனை பார்க்காம ஆயிரத்தொரு முறை அதை உச்சரித்து முடிக்க போறேன்னு நான் நினைச்சிட்டேன். ஆனால் அந்த மனிதன் என்னை நோக்கி தான் வந்தான். இப்படிப்பட்ட ஒரு ராட்சச உருவத்தை கொண்ட ஒருவரை அதற்கு முன்னாடி நான் எப்போதுமே பார்த்ததே இல்லை. அவங்க முற்றிலும் நிர்வாணமாக இருந்தாங்க. அவன் அந்த பெண்ணை பார்த்து எனக்கு என்ன சமைத்து வைத்திருக்கார் என்று கேட்டான். என்னிடம் எதுவுமே இல்லை, நீங்கள் ஏதாவது கொடுத்தா அதை நான் உங்களுக்கு சமைச்சு கொடுக்குறேன்னு அவள் பதிலளிச்சா. அவன் என்னை சுட்டிக்காட்டி அங்கே உட்கார்ந்திருப்பனே பாரு, அவனை கூறு போட்டு எனக்கு சமைச்சு கொடுன்னு அவள்கிட்ட சொன்னான். அதை கேட்டவுடன் என்னோட பற்கள் வந்து நடுங்க ஆரம்பிச்சுது. என்னோட கையில இருந்த ஜபமாலை என் கையிலிருந்து நழுவி கீழே விழுந்தது. நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். நான் எவ்வளவு நேரம் தண்ணியிலே தன்னினைவு இல்லாமல் இருந்தேன்னு எனக்கே தெரியல. எனக்கு நினைவு திரும்பிய போது என்னோட குருநாதர் எனக்கு முன்னாடி நின்று கொண்டிருந்தாங்க. அவங்க என்னோட கன்னத்துல லேசாக தட்டி எழுந்திருன்னு சொன்னாங்க. ஒரு கணம் நான் தன்னினைவு பெற்றேன். பிறகு ராட்சசன் என்னை கூறு போட போறான்னு கத்தி கொண்டு திரும்ப நான் மயங்கிட்டேன். மூணு அல்லது நாலு முறை இப்படிதான் நிகழ்ந்தது. இறுதியில என்னோட குருதேவர் என்னை எட்டி உதைத்துட்டு எழுந்திரு, நீ ஏன் இப்படி செஞ்ச, இந்த மந்திரங்களை நீ பயன்படுத்தக்கூடாதுன்னு நான் உன்னிடம் சொன்னேன்ல, நீ என்னை உள்ளே வச்சு பூட்டி விட்டேன்னு சொன்ன, மந்திரங்களின் பூட்டி விட்டாயன்னு சொல்லு. மந்திரங்களின் சக்தியை இந்த அனுபவத்திலிருந்து நான் உணர்ந்து கொண்டேன். என்னோட குருநாதர் எனக்கு கொடுத்த மந்திரத்தை நான் முறையாக பயிற்சி செய்ய தொடங்கினேன். சில விஷயங்களுக்கு நான் அந்த மந்திரத்தை முழுமையா நம்பினேன். நான் இள வயதினாகவே இருந்தபோது ஏராளமான முட்டாள்தனமான காரியங்களை செஞ்சிருக்கேன். ஆனா அந்த சூழ்நிலையிலிருந்து நான் வெளிவதற்கு என்னுடைய மந்திரங்கள் எப்போதும் எனக்கு உதவிதான் இருக்குது. மந்திரங்களை ஆன்மீக ஒழுங்குடன் முறையை பயன்படுத்தலைன்னா எனக்கு நேர்ந்ததை போல அதன் தோற்ற ம மயக்கங்களை உருவாக்கும். தூய்மையற்ற பயிற்றுவிக்கப்படாத ஒரு மனிதன் விளைவுதான் தோற்ற மயக்கம். மனம் தூய்மையாகவும் உள்நோக்கி பார்ப்பதாக இருக்கும்போது மந்திரங்கள் வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும். மந்திரங்களின் பொருள் புரியாம அவற்றை பயன்படுத்தும் போது சரியான உணர்வுகளை அது தூண்டாது. வலிமையான உணர்வுகள் இல்லாம மந்திரங்களாலும் அது திரும்ப திரும்ப சொல்லுவதாலும் எந்த பயனும் இருக்காது.
ஒரு முறை என்னுடைய உள்ளார்ந்த உணர்வுகளையும் என்னுடைய நடத்தையையும் கண்பா கண்காணிப்பதற்கு நான் மௌனத்தில் இருந்தேன். ராமனின் பிறப்பிடமான அயோத்தி நகருக்கு வெளியே சரயு நதிக்கரையின் மேலே அப்போது நான் வசித்து கொண்டிருந்தேன். நான் மௌன விரதத்தில் இருந்ததால் என்னால் உணவை கேட்டு பெற முடியாது என்பதை அறிந்து கொண்ட மக்கள் வந்து தாங்களாக தினமும் ஒரு வேளை எனக்கு உணவு கொண்டு வந்தாங்க. அது கோடைக்காலம்தான். நாங்கள் தங்குவதற்கு திடீர்னு ஒரு நாள் மாலையில் பலத்த இடியுடன் கனமழை பெய்ய தொடங்கியது. என்னோட ஒரே ஒரு நீல போர்வை மட்டும்தான் இருந்தது. அதை கொண்டு என் உடலை மூடிக்கொண்டு அந்த மழையிலேருந்து என்னை பாதுகாத்து கொள்வதற்காக அங்கிருந்து ஒரு கோவிலை நோக்கி நான் போனேன். அப்போ ஏற்கனவே நன்றாக இருட்டி தான் இருந்தது. நான் அந்த கோவில் பின்பக்கமாக நுழைந்து அதன் முற்றத்தின் கீழ் உட்கார்ந்த போது கோவில் காவலர்கள் மூணு பேர் தங்க கையில் மூங்கில் கம்புகளோடு என்னை நோக்கி வந்து நான் அங்கே என்ன செய்து கொண்டிருக்கேன்னு என்னிடம் கேட்டாங்க. நான் ஒரு திருடன்னு அவங்க நினச்சிட்டாங்க. நான் மௌன விரதத்தில் இருந்ததால் அவர்களுடைய கேள்விக்கு நான் பதில் சொல்லலை. அதனால தங்கள் கம்புகளை கொண்டு என்னை கடுமையாக அடிக்க தொடங்கினாங்க. அவர்களுடைய அடியை தாங்க முடியாம நான் மயங்கி விழுந்துட்டேன். கோவிலுக்குள் அத்துமூ அத்துமீறி நுழைந்திருந்து யார் என்று பார்ப்பதற்காக அந்த கோவில் பூசாரி தன் கையில அரிக்கன் விளக்கை ஏந்தியபடி அங்க வந்தாங்க. என்னோட தலையிலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டிருந்ததும் என் உடல் முழுவதும் இரத்த காயங்கள் ஏற்பட்டிருந்தது. அந்த பூசாரிக்கு எனக்கு நல்லாவே தெரியும். என்னுடைய மோசமான நிலையை பார்த்து அவங்க அதிர்ச்சி அடைஞ்சாங்க. எனக்கு திரும்ப நினைவு திரும்பிய போது தங்களுடைய தவறுக்காக அவரும் அந்த காவலி காவலாளியும் என்னிடம் மன்னிப்பு கேட்க தொடங்கினாங்க. தவ வாழ்க்கை அவ்வளவு சுலபமானது இல்லை என்பதை அன்னைக்கு தான் நான் உணர்ந்தேன். நான் தொடர்ந்து சுய பயிற்சியில ஈடுபட்டேன். ஆனால் நகரங்கள்ல சுற்றி திரிவதை நான் நிறுத்திட்டேன். எல்லா விதமான பயிற்சி மற்றும் சிகிச்சைகளிலும் சுய பயிற்சி தான் ரொம்பவும் உயர்ந்தது. ஏன்னா அதில் ஈடுபடும் ஒருவருக்கு தன்னுடைய எண்ணங்கள், வார்த்தை, செயல் இது எல்லாமே குறித்து பிரகஞை வந்து எப்போதுமே இருக்கும். நான் என்னுடைய மன உறுதியை தொடர்ந்து வலுப்படுத்தி வந்தேன். என்னுடைய உணர்வுகள் வந்து எண்ணங்கள், வார்த்தை, செயல் இது எல்லாமே நான் எப்போதும் கண்காணிச்சுட்டே வந்தேன். அப்படிப்பட்ட நாளில் தியானத்தின் போது நான் என்னுடைய வெளி மனசை அமைதிப்படுத்த முயன்ற போது பல்வேறு எண்ணங்கள் வந்து என்னோட ஆழ் மனசுல திடீர்னு மேலெழும்போதை நான் கண்டிருக்கேன். மனசையும் அதன் செயல்பாடையும் கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளும் போதுதான் சுய கண் கண்காணிப்பு, சுய ஆய்வு, தியானம் ஆகிய செயல்முறைக்கு நம்ம உட்படுவது இன்றியமையாத ஆகும். மனசை கட்டுப்படுத்தவும் வெளி மனசுக்கும் ஆழ் மனசுக்கும் இடையேயான உறவை கவனமாக ஆய்வு செய்ய கற்றுக்கொள்வதற்கு எனக்கு நீண்ட காலம் ஆனது. பல சமயங்களில் நான் என் எண்ணங்களில் வெற்றி கொண்டு விட்டேன்னு என் மனம் என் கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னு நான் நினைச்சேன். ஆனால் ஒரு சில நாட்களுக்கு பிறகுதான் திடீர்னு ஏதோ ஒரு எண்ணம் என் ஆழ் மனசுல ஆழத்திலிருந்து மேலே எழும்பி வந்து என் வெளி மனசை தன் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்து என்னுடைய மனப்போக்கையும் நடத்தையும் மாற்ற தொடங்கிவிடும். சில சமயங்களில் இது எனக்கு ஏமாற்றத்தையும் உளச்சோர்வையும் கொடுக்கும்.
ஆனால் அந்த சமயங்களில் நான் சந்திக்கும் யாராவது ஒருவர் எனக்கு உதவிக்கு வந்து என்னை வழி நடத்துவாங்க. தியானம் செய்ய கற்றுக்கொள்ள விரும்புபவங்க துவக்கத்தில் அதிலிருந்து அதிகமாக எதிர்பார்க்காம தியானத்தை பயிற்சி செய்வதில் கண்காணிப்புடனும் உறுதியுடனும் நடந்து கொள்ளணும். தியானம் செய்வதற்கு உடனடி வழிமுறை எதுவுமே இல்லைன்னு எனக்கு சொல்லப்பட்டது. நவீன மாணவர்கள் தியானத்திலிருந்து உடனடியான விளைவுகளை எதிர்பார்க்குறாங்க. இந்த எதிர்பார்ப்பு அவங்க பல்வேறு விஷயங்களை கற்பனை செய்வதற்கும் அது குறித்து பிரம்மை கொள்வதற்கும் தான் வழிவகுக்குது. இது தங்களுக்கு கிடைக்கும் இது தங்களுக்கு கிடைக்கும் ஆன்மீக அனுபவங்கள்னு அவங்க தவறாக புரிஞ்சு கொள்கிறாங்க. உண்மையில் அவங்க அவர்களுடைய ஆழ் மனசு ஏற்படுத்தும் விளைவுகள் தான். இந்த உண்மை அவங்களுக்கு தெரிய வரும்போது அவங்க சலிப்பு கொள்கிறாங்க, தங்கள் சமநிலையை இழக்கிறாங்க. அதை தொடர்ந்து ஒன்று தியானம் செய்வதை அவங்க நிறுத்தி விடுவாங்க. இல்லைன்னா தங்கள் முன்னேற்றத்திற்கும் தீங்கு விளைவிக்க கூடிய வினோதமான வழிமுறையை அவங்க பின்பற்ற தொடங்குறாங்க.